செய்யூர் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ கந்தசுவாமியார் திருக்கோவில் 1200 ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோவில் அருணகிரிநாதர் சுவாமிகளால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம். கந்தசுவாமியார் என்ற பெயர் விளங்கக்கூடிய மூன்று ஸ்தலங்களில் இது ஒரு ஸ்தலமாக அமையப்பெற்றுள்ளது. திருப்போரூர் கந்தசுவாமியார், சென்னையில் உள்ள பாரிஸ் கந்தசுவாமியார், மூன்றாவதாக நமது செய்யூர் கந்தசுவாமியார். கந்தசுவாமியார் என்ற பெயர் விளங்கக்கூடிய ஸ்தலங்களில் இது மூன்றாவது ஸ்தலமாக விளங்கக்கூடியது. அருணகிரிநாதர் திருப்புகழ் மற்றும் அனுபூதியில் 38வது பாடலாக வரக்கூடிய ஆதாளியை ஒன்று அறியேனே தீதாளி ஆண்டது செப்புமதோ பூதாள கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே என்ற வாக்கிற்கு இணங்க வேதாள கணங்கள் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானை வேண்டி வழிபாடு செய்ததாக ஐதீகம். ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் ஒரு ஒரு வேதாளங்கள் இருக்கும் ஆலயம் இது ஒன்று மட்டுமாக இருக்கக்கூடியது. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்வதற்காக இந்த வேதாளங்கள் புடை சூழ்ந்து சம்ஹாரம் முடித்து பிறகு இந்த ஆலயத்தில் தங்கி முருகப்பெருமானை வேண்டி வழிபாடு செய்ததாக ஐதீகம். நம்ம நட்சத்திரங்கள் என்ன, அவரவருடைய நட்சத்திரத்திற்குரிய வேதாளங்களை தேய்பிறை அஷ்டமி நாளில் முறையாக வழிபாடு செய்து நமக்கு உண்டான வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அந்த வேதாளங்களை பிரார்த்தனை செய்தாலே போதும். இந்த வேதாளங்கள் அனைத்தும் நமது வேண்டுதலை முருகப்பெருமானிடம் சொல்லி நிறைவேற்றி வைப்பதாக ஒரு ஐதீகம். பரிவார சன்னதிகளாக முருகப்பெருமான் ஆலயத்தை சுற்றி பஞ்சகோஷ்டம் என்று சொல்லக்கூடிய சிவாலய மூர்த்தங்களில் பார்த்தால் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கை என்று கோஷ்ட தெய்வங்கள் இருக்கும். இது முருகப்பெருமான் வீட்டிற்கும் ஆலயமாக திகழக்கூடியதால் இந்த கோஷ்ட தெய்வங்கள் அனைத்தும் முருக திருமணிகளாகவே காட்சி தரக்கூடியதாக இருக்கிறது. நிருத்தஸ்கந்தர் என்று சொல்லக்கூடிய நடனமாடக்கூடிய முருகர், பிரம்மசாஸ்தா என்று சொல்லக்கூடிய முருகர், பிரம்மாவை சிறையில் அடைத்து படைக்கும் தொழிலை மேற்கொண்ட முருகர், சிவகுருநாதர் என்பது சுவாமிக்கு பிரணவத்தை உபதேசம் செய்த முருகர், பாலஸ்கந்தர் என்பவர் குழந்தை முருகர், புளியந்தர் என்பவர் வேடுவர், வள்ளியை வந்து வேடுவராக மனமுடிந்ததாக இந்த திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய முருகர். இவ்வாலயத்தில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கிருத்திகை, சஷ்டி மாதாந்திர விசேஷங்களாக நடைபெற்று வருகின்றது. அதைத் தொடர்ந்து முருகருக்குரிய அனைத்து விஷயங்களும் சூரசம்ஹாரம், பங்குனி உத்திரம், தைப்பூசம், வைகாசி விசாகம் போன்ற நிகழ்ச்சிகளானது இவ்வாலயத்தில் கடைபிடித்து உற்சவாதிகள் நடைபெற்று வருகின்றது.